நாம் ஜெபத்தை குறித்து பார்த்து கொண்டு வருகிறோம். அற்புதமான ஒரு வேத பகுதி. போன வாரத்தில் சொர்ணூர்லேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு எனக்கு. எங்கேருந்து? சொர்ணூர்லேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. பாஸ்டர், இந்த எபேசியர் ஜெபத்தை, அந்த பவுலின் ஜெபத்தை நான் கேட்டேன். சொல்லுங்கள், பவுலின் ஜெபத்தை கேட்டேன், ரொம்ப நல்லா இருக்குது பாஸ்டர், அதை தொடர்ந்து போடுறீங்களா, ரொம்ப நல்லாவே இருந்துச்சு அப்படின்னு சொர்ணூர்லேருந்து. ஆமேன் இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. இருந்தால் ஒரு பக்கா இந்து அவங்க. சொல்லுங்கள், பக்கா இந்து. ஹல்லேலூயா. கத்தருக்கு கொடா கோடி சோத்தை நானே நினச்சிப்பேன், என்னமோ பண்ணுறோம், இது எல்லாருக்கும் ஒரு மாதிரி தெரியும், என்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இது போஸ்ட் பண்ண பிறகு நிறைய பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, பார்க்குறாங்க. சில நேரத்தை சொல்கிறாங்க, என்ன இதெல்லாம் வைக்கிறதுனால தாங்க சர்ச்சுக்கு ஆள் வர மாட்டுறாங்கன்றாங்க. என்னவானா இதிலே பார்த்துக்கிறாங்களாம். அதெல்லாம் எப்படியோ பாருங்கள், நான் அதெல்லாம் பற்றி கவலைப்படுறதே கிடையாது. இதை வச்சா சர்ச்சுக்கு வர மாட்டான், அப்போ தூரத்தில் இருக்கிறானே அவனுக்கு இது உதவுதில்லை. இருந்தால் ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
ஒருத்தர் அப்படி தான் கேட்டால், இப்படிலாம் போட்டால் எப்படிங்க சர்ச்சுக்கு வருவாங்க, அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருவாங்கண்ணா. இந்த இதெல்லாம் நான் பார்க்கறது கிடையாது. சொல்லுங்கள், இந்த இதெல்லாம் நான் பார்க்குறது எப்படியாவது இங்கே எட்டுன்னு வந்து எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இஷ்டம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும். சொல்லுங்கள், கண்டிப்பாக நீங்கள் கேட்கணும், வசனத்தை கேட்கணும்.
கேட்கணும்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சரி, இந்த நாளில் நம்ம அந்த வசனத்தை எல்லாம் சேர்ந்து படிப்போமா? எல்லாம் இந்த வேதாகமத்தை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தமிழ் நல்லா படிக்கிறீங்கன்னு அர்த்தம். சொல்லுங்கள், வேதாகமத்தை படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, தமிழை நல்லா படிக்கிறீங்கன்னு அர்த்தம்.
நல்லா படி.
தமிழ் படிக்கிறதுக்கு நல்லா வந்துடும். சரியா? என்னோட கூட சேர்ந்து படிப்போமா? எல்லாம் சேர்ந்து எபேசியர் 1ஆம் அதிகாரம் எடுத்துக் கொடுப்போம், 15. ஆனபடியினாலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மேலில் உங்கள் விசுவாசத்தையும் பரிசுத்தவான்கள் மேல் உள்ள உங்கள் அன்பையை குறித்து நான் கேள்விப்பட்டு இடைவிடாமல் உங்களுக்காக ஸ்தோத்திரம் பண்ணி என் ஜெபங்களிலே உங்களை நினைத்து நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்த வான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோர்ந்து எழுப்பி அவரிடத்தில் நடத்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிற ஆகிய நம்மிடத்திலே காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படி அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். எல்லா துரைத்தனத்துக்கும் அதிகாரத்துக்கும் வல்லமைக்கும் கர்த்தத்துக்கும் இம்மையில் மாத்திரமல்லாமல் மறுமையிலும் பேர் பெற்றிருக்கிற எல்லா நாமத்துக்கு மேலாய் அவர் உயர்ந்திருக்கத்தக்கதாக அவரை உன்னதங்களில் தம்முடைய வலது பரிசத்தில் உட்காரும்படி செய்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற நிறைவாகிய சரீரமான சபைக்கு அவரை எல்லாவற்றுக்கும் மேலாக தலையாக தந்தருளினார். இருந்த ஒரு ஆமேன் சொல்லுங்க. அற்புதமான ஒரு வேத பகுதி சொல்லுங்க. அற்புதமான ஒரு வேத பகுதி. நான் இதில் வந்து தொடர்ச்சி இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொண்டு வந்தேன். இந்த போன வாரத்தில் நம்பிக்கையை குறித்து சொன்னேன். நாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை. பாருங்க, மனுஷனுக்கு விசுவாசமும் தேவை, நம்பிக்கையும் தேவை. விசுவாசம் நம்முடைய இருதயத்தில் ஆவியில் உண்டாகுது, நம்பிக்கை நம்முடைய மனதில் உண்டாகுது, ஹோப்புன்று சொல்கிறோம். இப்போ ஒரு மனுஷனுக்கு விசுவாசமாக வேணும், நம்பிக்கை வேணும். இன்றைக்கு தருகிறத இயேசு செஞ்சு முடிச்சதை விசுவாசிக்கவும் செய்யணும், இயேசு மீண்டும் வரப்போகிறத மீண்டும் தரப்போகிறத நம்பவும் வேண்டும். அப்போ நம்பிக்கை நங்குரமாக இயேசு என்ன பண்ணுறாரு? இருக்கிறார். நம்பிக்கையினால தான் உங்கள் மனதை பாதுகாக்க முடியும். ஆபிரகாம் எப்படி என்ன பண்ணுறான்? அவன் அவிசுவாசிக்காம என்ன பண்ணுறான்? அவன் நம்பினான். நம்புவதற்கு ஏதும் இல்லாத என்ன பண்ணா? நம்பினான். போன வாரம் பார்த்தோம். அப்போது நம்பிக்கை என்பது காணப்படுகிறதை நம்புவது நம்பிக்கை அல்ல, காணாததை நம்பினமாகில் அது வருவதற்கு நாம் பொறுமையோடு கூட காத்திருப்போம். அப்போ நம்பிக்கையும் என்ன பண்ணுது? காணாதது மேலே தான் சார்ந்து இருக்குது. காணப்படுகிறது மேலே சார்ந்து விசுவாசமானால் நம்பிக்கை ஆனால் என்ன இல்லைங்க, காணாதது மேலே தான் சார்ந்து இருக்கிறது. விசுவாசம் இன்றைக்குரியது, நவ். இயேசு கிறிஸ்து செஞ்சு முடித்த காரியத்தை விசுவாசிக்கணும். இயேசு கிறிஸ்து செய்வேன் என்று சொல்லியிருக்கிற காரியத்தை என்ன பண்ண? எதிர்பார்த்து நம்பிக்கொண்டு இருக்கணும். ஆமென். விசுவாசம் நிகழ்காலத்துக்குரியது, பிரசன்ட் டென்ஸ். நம்பிக்கை ஹோப் எதிர்காலத்துக்குரியது, ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க. விசுவாசம் இருதயத்தில் ஆவியில உண்டாகிறது, நம்பிக்கை உன் மனதிலே உண்டாகிறது. அது வந்து எதிர்காலத்தில் உண்டாகிற ஒரு காரியம். இருந்தால் ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்போ கடந்த காலத்தில் செஞ்சு முடிச்ச சிலுவையை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்றவங்க இயேசு மீண்டும் வரப்போகிறதை நம்பவும் செய்ய வேண்டும். சொல்லுங்க, இயேசு மீண்டும் வருவதை என்ன பண்ண வேண்டும்? நம்ப வேண்டும். இருந்தால் ஒரு ஆமேன். மீண்டும் வரப்போகும்போது தான் நமக்கு என்ன சரீரமாக மாறப்போகுது? சாகாமை சரீரமாக என்ன பண்ண போகுது? மாறப்போகுது. எத்தனை பேருக்கு விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இதெல்லாம் நம்ம பார்த்தோமா இல்லையா? ஏன் நம்பிக்கை இருந்தால் தான் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். நம்பிக்கையை விட்டுட்டோம்னா ஜெபத்துக்கு என்ன பண்ண முடியாது? பதில் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் நம்பிக்கையை குறித்து அவ்வளோ ஆழமாக போன வாரத்தில் பார்த்தோம். இந்த வாரத்தில் நாம் ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இது பிற்பகுதி. என்னன்னா, பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், இது சில காரியம்லாம் இன்னதென்றும் இன்னதென்றும் மனக்கண்கள் திறக்க வேண்டும் என்றும் அப்படின்னு சொல்றார்.
தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்திலே இன்னது
அப்போ ஒரு ஜெபம் பண்ணனா நிறைய காரியம் தெரிஞ்சிருக்கணும். பவுல் சொல்ற, ஒரு ஜெபம் பண்ண நிறைய காரியம் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கும்.
இது என்ன நான் சொல்றாரு, இப்போ தேவனுக்கும் பரிசுத்தவான்கள் சொல்லுங்க, பரிசுத்தவான்களுக்கும் உள்ள ஒரு உறவு ஒன்று இருக்கிறது. சொல்லுங்க, தேவனுக்கும் பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்களா யாருங்க? பாஸ்டரு, பிஷப்பு, டீக்கனு, சுவிசேஷகரு, அப்போஸ்தலரு, தீர்க்கதரிசி, இவங்க மொத்தமாக பரிசுத்தவான்கள்.
விசுவாச
விசுவாசிகள் அனைவரும் யாருங்க?
பரிசுத்தவான்கள்.
இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள்.
பரிசுத்தவான்கள்
பக்கத்துல சொல்லுங்க, பரிசுத்தம். அப்ப பரிசுத்தவான்களா யாரு?
ஆக்கப்பட்டீர்கள்.
யாரெல்லாம் விசுவாசியா இருக்கிறீங்களோ, இயேசு மேல விசுவாசமா இருக்கிறோமோ அவங்க எல்லாரும் பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்.
சொல்லுங்க, அவங்க எல்லாரும் பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்.
பக்கத்துல சொல்லுங்க, பரிசுத்தவான்.
பரிசுத்தவான்.
கேத்தலிக்கில் என்ன சொல்லுவாங்க? எப்போ ஹோலி பட்டத்தை கொடுப்பாங்க தெரியுமா? எப்போ செயின்ட் பட்டத்தை கொடுப்பாங்க தெரியுமா? அவங்க மரிச்சிட்ட பிறகு தான் செயின்ட் பட்டம் கொடுப்பாங்க. அதுவும் அந்த செயின்ட் பட்டம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த கல்லறையில் கில்லறையில் போய் ஒரு அற்புதம் நடந்திருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த அற்புதத்தெல்லாம் ரோம் நபருக்கு எழுதணும்னா அந்த வாட்டிகன் சிட்டி என்ன சொல்லுவாங்க? அவர் பரிசுத்தர், செயின்ட்டுன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? அவர் மரித்த பிறகு பல வருஷங்களுக்கு பிறகு தான் செயின்ட் ஆனாங்க. அன்னை தெரேசாவும் என்ன பண்ணுறாங்க? செயின்ட் ஆனாங்க. அங்கே இதில் ஒருத்தர் கேரளாவில் ஒருத்தர் என்ன பண்ணாருங்க? ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தர் செயின்ட்டை என்ன பண்ணார்? ஆனாங்க. எத்தனை பேர் விளங்குது நான் சொல்கிறது? ஹல்லேலூயா. அப்போ பல அற்புதங்கள் நடந்த பேர் தான் மரித்த பிறகு ரொம்ப நாள் கழிச்சு தான் செயின்ட் ஆக்குறாங்க.
ஹல்லேலூயா.
ஆனால் வேதத்தில் அப்படி சொல்லலை. வேதத்தில் என்ன பண்ணுறாங்க? எப்போல்லாம் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்களோ அப்பயே நீங்கள் யாருங்க?
அப்போ பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்கள். சொல்லுங்கள், பரிசுத்தவான்கள்.
பரிசுத்தவான்
இப்போ தேவனுக்கும் இந்த இடத்துல சொல்கிறாரு, என்ன சொல்றது? பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற இந்த பரிசுத்தவான்களிடத்துல தேவனுக்கு ஒரு காரியம் உண்டாயிருக்குதான்.
நமக்கு உண்டாய்
எது? இந்த ரட்சிக்கப்பட்டதுனால, மீட்கப்பட்டதுனால, இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டதினால உங்களிடத்துல தேவனுக்கு ஒரு காரியம் உண்டாயிருக்கிறதாம். அது என்ன காரியம் அப்படின்னா சுதந்திரம். பக்கத்து சொல்லுங்க, சுதந்திரம்.
சுதந்திரம்.
சொல்லுங்க, சுதந்திரம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சுதந்திரம் உண்டாயிருக்குதான். எத்தனை பேருக்கு விளங்குது? ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஒரு சுதந்திரம் உண்டாயிருக்குது தேவனுக்கு. இப்போ என்ன பண்ணுச்சு? இப்போ ரட்சிக்கப்பட்ட எல்லாருக்கும் தேவனுக்கு நம்ம சுதந்திரம் உண்டாயிருக்கிறது. சுதந்திரம் உண்டாய், சுதந்திரம்னா வாரிசு. சுதந்திரம்னா என்னதுங்க?
வாரிசு.
வாரிசு. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
சரி, இன்றைக்கு ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்வோம். ரூத் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம் யாராவது வாசிங்க.
அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து, உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே,
ம் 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 உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மரித்தவர்களுக்கும்
மரித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராலே அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றாள்.
அவன் ஆசீர்வதிக்கப்படுவானாக என்றான்.
பின்னும் நகோமி அவளை பார்த்து,
பின்னும் நகோமி அவளை பார்த்து,
அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும்
அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையான
நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளியில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள்.
நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளி ஒருவனாய் இருக்கிறான்.
இருக்கிறான் என்றார்.
இப்ப பாருங்க, பெஸ்டான ஒரு விளக்கத்தை இந்த இடத்துல சுதந்திரவாளிக்கு கொடுக்கிறார். சுதந்திரவாளி யாருங்க?
சுதந்திரவாளி.
சுதந்திரவாளி. இந்த கவனிங்க, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இந்த நம்ம காமிச்சிங்கன்னா இந்த ரூத்து ஒரு அனாதை போல இருக்கிறான். அந்நிய பெண், மோவாபிய பெண். அவளுக்கு கணவன் இல்லை, கைம்பெண். அவர் வந்து என்ன பண்றா, அவ தன் மக்களெல்லாம் விட்டு இந்த தேவனை தேடி என்ன பண்றா, இந்த தேசத்துக்கு வரான். மாமியார் இருக்கிறான், மருமக இருக்கிறான், அனாதையாக இருக்கிறாங்க. அனாதையாக இருக்கிறவங்களுக்கு பிழைப்புக்கு போய் என்ன பண்ணுறான், அந்த போவாஸ் வயலில் போய் என்ன பண்ணுறான், கதிரை பொறுக்கிறான்.
நெல் கதிர்
கதிரை பொறுக்கணும்னா அந்த போவாஸ் இவர் கண்களில் தயவு கிடைக்க செய்து என்ன பண்ணுறாரு, இந்த பெண்ணை விரட்டாதீங்கப்பா, இந்த பெண் என்ன பண்ணோம், கொஞ்சம் சிந்த விடுங்க, நம்ம வயலில் என்ன பண்ணோம், கொஞ்சம் மணிகளை பொறுக்கி கொண்டு போட்டோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறான், போவாஸ் போகிறான்.
பொறுக்கி
இப்படி போவாசுக்கிட்ட இந்த கதிரெல்லாம் பொறுக்கிட்டு போயிட்டோனோ தன் மாமி கிட்ட போய் நகோமி கிட்ட போய் சொல்கிறான், இந்த மாதிரி இந்த வயலில் இன்னார் வயலில் போய் நான் பொறுக்குனேன், கொடுத்தாங்க, அந்த மனுஷன் என்னை கண்டிக்கலை, விரட்டலை, என்ன அன்பாக நடந்தாங்க, என்ன பண்ண ஆதரவாக இருந்தாங்க, பட்சமாக இருந்து எனக்கு என்ன பண்ணாங்க, இந்த வயலில் என்ன பண்ணாங்க, இவ்வளோ 6 படி கோதுமையை கொடுத்து என்ன பண்ணிக்கிறாங்க, எனக்கு கொடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி இவன் பேரை சொன்னோன்னு நகோமி சொல்கிறான், ஐயோ அந்த மனுஷனா, ஐயோ உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் செத்தவர்களும், இந்த சொல்கிறா, நான் செத்து போயிருக்கிறேன், செத்து போயிருக்கிற எனக்கு கர்த்தர் என்ன பண்ணிக்கிறாரு, தயவு செஞ்சிருக்கிறாரு.
கொடுத்துருக்காங்க. ஆசீர்வதிக்கிறது.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நீங்களும் நானும் செத்த பொணத்தை போல தான் நம்மெல்லாம் இருந்தோம். ஆனாலும் கர்த்தர் இன்றைக்கு வாழ்வதற்கு அவர் நமக்கு என்ன பண்ணிக்கிறாரு, தயவு செஞ்சிருக்கிறாரு.
தயவு செய்து
அந்த தயவு செய்யும் போது அவர் சொல்றாரு, அந்த மனுஷன் நெருங்கிய உறவின் மனுஷன். சொல்லுங்க, நெருங்கிய உறவின் முறையான நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளியா இருக்கிறான்.
முறை உறவு முறையானும் நம்மை ஆதரிக்கிற வாலிகளில்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யாருமே இல்லாத அனாதை, சொல்லுங்க, யாருமே இல்லாத அனாதை போல இருந்த இவளுக்கு இப்போ வந்து இந்த போவாசை குறித்து சொல்லும்போது உறவின் முறை, நெருங்கிய உறவின் முறையான என்னதுங்க?
ஆனால்
சுதந்திரவாளி.
சுதந்திரவாளி,
ஆதரிக்கிற யாருங்க? சுதந்திரவாளி. அப்போ சுதந்திரவாளி என்றால் யாரு அப்படின்னா நம்மை ஆதரிக்கிறவர். சொல்லுங்க, நம்ம யாருங்க?
ஆதரிக்கிறவர்.
ஆதரிக்கிறவர். இப்போ பாருங்க, ஒரு கோணத்துல முதல்ல இந்த அதிகாரத்துல யாரை சுதந்திரவாளியாய் காட்டுகிறது? போவாஸ். இந்த போவாஸ் யாருக்கு நிழலோட்டமா இருக்கிறான் அப்படி என்று பார்த்தா இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலோட்டமா என்ன பண்றான்?
இருக்கிற
இருக்கிறான். சொல்லுங்க, யாருக்கு நிழலோட்டமா இருக்கிறான்?
இயேசு.
இயேசு கிறிஸ்துவுக்கு நிழலோட்டமா இருக்கிறான். இந்த ரூத் யாரா இருக்கிறா அப்படின்னா, ரூத் யாரா இருக்கிறா? சபையா இருக்கிறா. சொல்லுங்க, ரூத் யாரா இருக்கிறா?
சபை.
சபையா இருக்கிறா. இப்படி இந்த போவாஸ் வயல்ல வந்திருக்கிறபடினால இந்த போவாஸ் என்ன பண்றான்? அவளை ஆதரிச்சு அவளுக்கு என்ன பண்றான்? இந்த தானியத்தை கொடுக்குறான். ஆனால் அந்த தானியத்தை பொறுக்கின்னு போன பேர் இவனை பேரை சொன்னோன்னோ நகோமி சொல்றான், அவன் நம்முடைய உறவின் முறையானவன், நம்மை ஆதரிக்கிறவன், நமக்கு நெருங்கின உறவன், அவன்தான் சுதந்திரவாளி, உனக்கு சொந்தமானவன். சொல்லுங்க, உனக்கு என் பிள்ளைகளுக்கு அப்புறமாக அவர்கள் மரித்து போன பிறகு உனக்கு சொந்தமானவன் யாருப்பா?
சொந்தமானவர்.
அவன்தான் உனக்கு சொந்தமான நெருங்கின உறவுமான நம்மை ஆதரிக்க கடமைப்பட்டிருக்கிற சுதந்திரவாளியாய் இருக்கிறான். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து யாரு? நமக்கு சுதந்திரவாளியா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. முதல்ல நம்ம வந்து எப்போதுமே இயேசுவை சுதந்திரவாளியாய் பார்க்கணும். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
நம்மை ஆதரிக்கிறவராய் பார்க்கணும், நம்முடைய நெருங்கிய உறவின் முறையாய் பார்க்கணும். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க. இந்த மீட்பு, இந்த ரட்சிப்பு என்ன பண்ணுது? தேவனிடத்துல அவரிடத்துல வந்தபடினால நம்மளை நெருங்கின உறவின் முறையாய் மாத்திடுச்சு. சுதந்திரவாளினா என்னதுங்க? நெருங்கிய உறவின் முறையா. தேவனுக்கு நமக்கு வந்து ஒரு நெருங்கிய பந்தம் இருக்கிறது, ஒரு உறவின் முறை சொந்தம் இருக்கிறது. அவர் நம்முடைய தகப்பனாய் இருக்கிறார், நாம் அவருடைய பிள்ளைகளா என்ன பண்றோம்? இருக்கிறோம். இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. நம்மை ஆதரிக்கிறதுக்கு அவர் என்ன பண்றாரு? கடமைப்பட்டவராய் இருக்கிறாரு. இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. 9ஆம் வசனத்தை படிங்க.
அல்லேலூயா.
இதுல 3:9
அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து.
3:9மா.
3:9.
நீ யார் என்று கேட்டான். அவள், நான் உம்முடைய அடியாளாகிய ரூத்து,
நீ உம்முடைய அடியானாகிய ரூத்து,
நீர் உம்முடைய அடியாள் மேல் உம்முடைய போர்வை விரியும், நீ சுதந்திரவாளி என்றாள்.
பாருங்க, இந்த மாமியார் ஒன்று சொல்றான், நீ என்ன பண்ணுக்கோ, அவனுடைய பெட்ஷீட்ல போய் என்ன பண்ணுக்கோ, படுத்துக்கோ. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென்.
இப்போ இவன் போய் திடீர்னு எழுந்துச்சு பார்க்கறான். இப்போ திருப்ப நீ யாருன்னு பண்ணி மாமியார் சொன்னது இவளுக்கு ஞாபகம் வந்துடுச்சு. மாமியார் சொன்ன ஞாபகம் வந்தோன்னா, நீர்தான் உமது அடிமையாகிய நான் உம்முடைய சுதந்திரவாளி சொல்றான். நான் உம்முடைய, அதாவது என்னன்னா, நீங்க எப்படி எனக்கு உறவின் முறை சொந்தமாகுவோம், நாங்களும் உங்களை உறவின் முறை யாருங்க சொந்தமாகுவோம், உங்களுக்கு சொந்தமானவள், நீங்க எங்களுக்கு சொந்தமானவர்கள் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை என்ன பண்றா அவ சொல்றா.
சுதந்திரவாளி, சுதந்திரவாளி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
அடிமையாகிய ரூத் உம்முடைய அடியான் மேல் உம்முடைய போர்வையை விரியும், நீர் என்னுடைய சுதந்திர, அதாவது நீ தான் எனக்கு சுதந்திரவாளி.
சுதந்திரவாளி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
இயேசு கிறிஸ்து நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளி. அவர்தான் நம்முடைய என்னது அன்பின் போர்வையை நம்மேல் என்ன பண்றாரு, விரிக்கிறவராய் இருக்கிறார். அவர்தான் நமக்கு ரட்சிப்பின் போர்வையை தருகிறவராய் இருக்கிறாரு. அவர்தான் நீதியின் சால்வை நம்மேல் உடுத்துகிறவராய் என்ன பண்றாரு, இருக்கிறாரு. அவரை தவிர வேற யாரும் நமக்கு என்ன பண்ண முடியாது, உதவி செய்ய முடியாது.
முடியாது.
ஏன்னா இயேசுவுக்கு நாம சுதந்திரவாளி, இயேசு நமக்கு சுதந்திரவாளி. இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க, ஹல்லேலூயா.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா.
வசனத்தை படிங்க, அதுல இருந்து 12. நான் சுதந்திரவாளி.
நான் சுதந்திரவாளி என்பது மெய்தான், ஆனாலும் என்னில் கிட்டின சுதந்திரவாளி ஒருவன் இருக்கிறான்.
சொல்றான் பாருங்க, நான் சுதந்திரவாளி. கரெக்டா சொல்லிட்டியே நீ, நான் தான் உன்னை காப்பாற்றணும், நான் தான். ஆனா என்ன காட்டிலும் ஒருத்தர் சுதந்திரவாளியா ஒருத்தர் இருக்கிறாரு, அவரு உன்னை சொந்தமா மீட்கிறாரா, உன்னை மீட்க மாட்டாரா? கிட்டின சுதந்திரவாளி ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை போய் நம்ம என்ன பண்ணிடுவோம், அவர் மீட்கிறேன்னு சொன்னா என்னால் மீட்க முடியாது. சரி, அவர் மீட்கிறேன்னு சொன்னா மீட்கலன்னா தான் என்னால் மீட்க முடியும், அந்த கிட்டின சுதந்திரவாளியை போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, கிட்டின சுதந்திரவாளி கிட்ட என்ன பண்றாரு, போறார். கவனிங்க, இது கவனிங்க ஒரு நிமிஷம்.
ராத்திரிக்கு
இது இயேசு சுதந்திரவாளி. இந்த கிட்டின சுதந்திரவாளி யாரு? இவர் தான் நியாயப்பிரமாணம். இவர் தான் யாருங்க? நியாயப்பிரமாணம். ஜனங்கள் எல்லாம், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் இந்த நியாயப்பிரமாணம் மீட்கும், நியாயப்பிரமாணம் மீட்கும், நியாயப்பிரமாணம் மீட்கும், மீட்கும் என்று சொல்லி காத்து கொண்டிருந்தாங்க. யாரு? யூதர்களும் இஸ்ரவேலரும். நியாயப்பிரமாண கிட்டின சுதந்திரவாளி.
மோசேயினால் கொடுக்கப்பட்ட சுதந்திரவாளி. அவன் மீட்பானா மீட்பானான்னு பார்த்தான். அந்த கிட்டின சுதந்திரவாளி கிட்ட போய் கேட்கறான் பாருங்க. கேட்டனா அவன் என்ன சொல்றான்? நான் மீட்க மாட்டேன். சொல்லுங்க, நான் என்ன பண்ண மாட்டேன்?
மீட்க மாட்டேன்.
மீட்கவே மாட்டேன். அவன் என்ன சொல்றான்? அப்போ நியாயப்பிரமாணம் சொல்லிச்சு, என்ன சொல்லுது? என்னால மீட்க முடியாது, நான் மீட்கவே மாட்டேன்.
மாட்டேன்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. இது பின்னாடி வசனத்தை நீங்க படிக்கும்போது வாசிங்க.
ஆமே. ராத்திரியில் அங்கே அது
இல்ல இல்ல இல்ல, 3ஆம் வசனம் 4:3 படிங்க. ஆ ஆ
அப்பொழுது
ஆ
அவன் அந்த சுதந்திரவாளியை நோக்கி, எலிமெலேக் என்னும் நம்முடைய சகோதரனுக்கு இருந்த வயல் நிலத்தின் பங்கை மோவாப் தேசத்திலிருந்து திரும்பி வந்த நகோமி விற்கப் போகிறாள்.
ஆ ஆ ஆ ம் ம்
ஆகையால் நீர் அதை ஊராருக்கு முன்பாகவும் என் ஜனத்தின் மூப்பருக்கு முன்பாகவும் வாங்கி கொள்ளும்படி உமக்கு அறிய பண்ண வேண்டும் என்றிருந்தேன்.
ம் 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 ஆ
நீர் அதை சுதந்திர முறையாக மீட்டுக்கொள்ள மனதிருந்தால் மீட்டுக்கொள்ளும்.
ஆ ஆ
அதை மீட்டுக்கொள்ள மனதில்லாதிருந்தால் நான் அதை அறியும்படிக்கு எனக்கு சொல்லும்.
ஆ ஆ ஆ
உம்மையும் உமக்கு பின்பு என்னையும் தவிர அதை மீட்கத்தக்கவன் வேறொருவனும் இல்லை என்றான்.
ஆ ஆ
அதற்கு அவன், நான் அதை மீட்டுக் கொள்ளுகிறேன் என்றான்.
ஆ ம்
அப்போது போவாஸ், நீரே நகோமியின் கையிலே அந்த வயல் நிலத்தை வாங்குகிற நாளிலே மரித்தவனுடைய சுதந்திரத்தில் அவன் பேரை நிலை நிற்கும் பண்ணும்படிக்கு அதை மரித்தவன் மனைவியாகிய மோவாபிய ஸ்திரியான ரூத் கையிலும் வாங்க வேண்டியது என்றான்.
ம் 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 ஆ ஆ ஆ
அப்போது அந்த சுதந்திரவாளி, நான் என் சுதந்திரத்தை கெடுக்காதபடிக்கு நான் அதை மீட்டு கொள்ள மாட்டேன்.
ஆ ம் பாருங்க, நியாயப்பிரமாணம் சொல்லிடுச்சு, கிட்டின சுதந்திரவாளி, ஐயோ நான் வந்து நிலத்தை ஒன்றா வாங்கிக்கிறேன், மனுஷனை மீட்டு என்னால் கொள்ள முடியாது.
முடியாது.
சொல்லுங்க, மனுஷனை என்ன பண்ண முடியாது? மீட்கவும் முடியாது.
மீட்டுக்கொள்ள.
மனுஷனுக்கு சுதந்திரத்தை உண்டாக்குவோம், வாரிசை உண்டாக்குவோம், என்னால் என்ன பண்ணாது முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டான்? நியாயப்பிரமாணம் கையை விரிச்சிட்டான். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நியாயப்பிரமாணம் யாரு? 10 கட்டளை. இன்னைக்கு 10 கட்டளை தான் மீட்கும் மீட்கும் என்று சொல்லி யாரு கேத்தலிக் அவங்களாம் என்ன பண்ண பேசிக்கிறாங்க, 10 கட்டளை என்ன மீட்கும், 10 கட்டளை என்ன மீட்கும். 10 கட்டளை சொல்லுது, என்னால் மீட்க முடியாது, என்னால் மீட்க முடியாது, எனக்கு சுதந்திரத்தை கொடுக்கவும் முடியாது, அந்த சுதந்திரவாளியா என்னால் என்ன பண்ண முடியாது, மாற்ற முடியாது அப்படின்னு 10 கட்டளை கையை விரிச்சிச்சு.
மீட்க முடியாது. முடியாது.
சொல்லுங்க, 10 கட்டளை என்ன பண்ணுச்சுங்க? கையை விரிச்சிச்சு. நியாயப்பிரமாணம் கையை விரிச்சிச்சு. அது உடனே என்ன கையை விரிச்சதுக்கு ஜாகிரதையா செருப்பை கைட்டி கொடுத்துச்சு. சொல்லுங்க, என்னது?
சரி.
இன்னைக்கு எனக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. எனக்கும் உன்னாது அந்த எலிமேக்குக்கும் சம்மந்தம் கிடையாது, ரூத்துக்கும் சம்மந்தம் கிடையாது, நகோமிக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாது? செருப்பை கைட்டி கையில் என்ன பண்ணிச்சு? கிடையாது. அப்போ நியாயப்பிரமாணம் என்ன சொல்லுச்சு? என்ன எங்களால் மீட்கவே முடியாது, உன்னை என்னால் மீட்கவே முடியாது, உனக்கு சுதந்திரத்தை கொடுக்க என்னால் முடியாது.
முடியாது. முடியாது.
அப்புறம் பாருங்க.
அப்படியே அந்த சுதந்திரவாளி போவாசை நோக்கி, நீர் அதை வாங்கிக் கொள்ளும் என்று சொல்லி தன் பாதரட்சை கயிற்றி போட்டான்.
ஆ ம் ஆ ஆ ஆ ம் ஆ
அப்பொழுது போவாஸ் மூப்பரையும் சகல ஜனங்களையும் நோக்கி, எலிமெலேக்கு இருந்த எல்லாவற்றையும் கிலியோனுக்கும் மக்லோனுக்கும் இருந்த எல்லாவற்றையும் நகோமியின் கையிலே வாங்கி கொண்டேன் என்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் சாட்சி.
ஆ ஆ ம் ஆ பாருங்க, இந்த போவாசு இவன் வந்து கரெக்டாக மீட்கிறவட்ட தான் போனான். இவன் யாருக்கிட்ட போல? யாருக்கிட்ட போலங்க? நியாயப்பிரமாணத்துக்கிட்ட போவே போல. கிட்டின சுதந்திரவாளின்னு சொன்னாத நியாயப்பிரமாணத்துக்கிட்ட போல, போவாஸ் கிட்ட தான் போனான். போவாஸ் தான் என்ன பண்றான், இவன் மீட்கலன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணி அந்த நியாயப்பிரமாணத்தை என்ன பண்றாரு, தள்ளுறாரு. இயேசு தான் நியாயப்பிரமாணத்தை என்ன பண்ண முடியும், தள்ளவே முடியும். வேற யாரும் என்ன பண்ண முடியாது, தள்ளவே முடியாது. இயேசு என்ன பண்றாரு, இந்த கிட்டின சுதந்திரவாளி மீட்க முடியாததை இயேசு மீட்கும்படி இந்த நியாய பிரமாணத்தை என்ன பண்றாரு, பாதரட்சையை தள்ளி போட்ட வீடாய் மாற்றி அதை தள்ளி என்ன பண்றாரு, இப்ப எல்லா ஜனங்களுக்கு முன்பாக, மூப்பர்களுக்கு முன்பாக, அதிபதிகளுக்கு முன்பாக இயேசு என்ன பண்றாரு, இந்த பெண்ணை, மோவாபிய பொண்ணை ஆகிய இந்த பெண்ணை என்ன பண்றாரு, மீட்கிறார். இருந்தா ஒரு ஆமேன். அவள் வயல் நிலத்தை மீட்கிறாரு, அவளுக்கு குடும்பத்தை மீட்கிறாரு.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அவளுக்கு சுதந்திரத்தை உண்டாக்கும்படியாக என்ன பண்றாரு, செய்கிறார். அப்ப பாருங்க, இந்த சுதந்திரம் என்ற பங்குக்கு என்ன அப்படின்னா மீட்கப்படுதல்.
படுதல்,
சொல்லுங்க, சுதந்திரம் என்ற பங்குக்கு என்ன பண்ணுதுங்க, மீட்கப்படுதல்.
மீட்கப்படுதல்,
மீண்டும் வாரிசை, அந்த தலைமுறை இல்லாத போகாதபடி மீண்டும் வாரிசையும் தலைமுறை தலைமுறை ஆசீர்வாதத்தை கொண்டு வருவதற்கு அதற்கு என்ன பண்றாரு, ஒரு சுதந்திரத்தை தருகிறவர் தான் யாருங்க, இந்த சுதந்திரவாளி.
மீட்டு என்பது வாலி.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
நான் சொல்றேன் பாருங்க, இயேசு கிறிஸ்துவகிட்ட என்றைக்கு நீங்க வந்தீங்களோ, நான் சொல்றேன், வழி வழியாய் சுதந்திர சுதந்திரமாய் காலங்காலமாய் நீங்களும் உங்க பிள்ளைகளும் உங்கள் சந்ததி சந்ததியாக என்றென்றும் ஆசீர்வதிக்கப்படும்.
ஆமென். படும்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. ஏன்னா மீட்பராகிய இயேசு கிறிஸ்து போவாசு எப்படி நிழலோட்டமாய் வந்து அன்றைக்கு வந்து ரூத்தை மீட்டு கொண்டாரோ, நான் சொல்றேன் இயேசு கிறிஸ்து மீட்டு கொண்டார்.
ஹல்லேலூயா. ரூத். ஆமென்.
போவாசு மீட்பதற்கு அன்னைக்கு என்ன பண்றான், பல பண்டங்களை கொடுத்து காரியங்களை கொடுத்து அவன் மீட்டான். இயேசு என்ன பண்ணார், தன்னையே கொடுத்தார், தன் ரத்தத்தை கொடுத்தார், தன் உயிரை கொடுத்தார் உங்களை மீட்பதற்கென்று.
கொடுத்தார். ஆமென். ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. நியாயப்பிரமாண ரத்தம் சிந்தல, நியாயப்பிரமாணம் மறிக்கல, அது வெறும் வார்த்தை, அது வார்த்தை மாம்சமா மாறல. ஆனா இயேசு வார்த்தை மாம்சமாய் மாறி அவர் மனிதனாய் வந்து உனக்கும் எனக்குமாக அவர் என்ன பண்றாரு, மீட்பதற்கென்றே எல்லா கிரயத்தும் கொடுத்தார்.
சொல்லுங்க, எல்லா கிரயத்தை என்ன பண்றாரு?
கொடுத்தார்.
கொடுத்தாரு. வாசிங்க. அதுக்கப்புறம் ஆ
இதுவும் அல்லாமல் மரித்தவனுடைய சகோதரருக்குள்ளும் ஊராருக்குள்ளும் அவனுடைய பேர் அற்று போகாமல் மரித்தவனுடைய சுதந்திரத்திலே அவன் பேரை நிலைநிறுத்த நான் மக்லோவின் மனைவியாயிருந்த மோவாபிய ஸ்திரியான ரூத்தை எனக்கு மனைவியாக்கி கொண்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதற்கும் இன்றைய தினம் நீங்கள் சாட்சி என்றான்.
பாருங்க, எல்லா ஜனங்களுக்கும் பிசாசு சாத்தான் எல்லா மனுஷர்களுக்கும் முன்பாக உன்னையும் என்னையும் அவர் என்ன பண்றாரு?
சாட்சி.
சுதந்திரவாளி என்றால் என்ன? அவர் நம்மை மனைவியாக மாற்றிக்கொள்வது.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
கிறிஸ்துவானவர் என்ன பண்றாரு? நம்ம என்ன பண்றாரு? சொந்த பந்தமாக, உறவின் முறை சொந்த பந்தமாக, சுதந்திரவாளியாக, அவர் மணவாளனாக நம்மை மணவாட்டியாய் என்ன பண்ணிக்கிறாரு?
மாக. ஆமென். வீட்டுக்குள்ள.
மாற்றி என்றென்று நம்முடைய பேர் அற்று போகாதபடி நிலைத்திருக்கத்தக்கதாக தேவன் கிருபை செய்திருக்கிறார்.
ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன் சொல்லுங்க.
ஆமென்.
அதுக்கப்புறம் படிங்க, அப்படியே 11 படிங்க.
அப்பொழுது ஒளிமுக வாசலிலே இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான்,
பாருங்க, ஒளிமுக வாசலிலே ஆ ஆ ஆ நாங்கள் பாருங்க, ஒளிமுக வாசலில் இருக்கிற சகல மூப்பர்களும் சகல விதமான தேவனுடைய ஜனங்களும் என்ன சொல்றாங்க?
நாங்கள் சாட்சிதான்,
இவன் செஞ்சு கொண்ட காரியங்களுக்கு சாட்சி. நான் சொல்றேன் பாருங்க, இந்த உலகத்துல தேவ தூதர்களும் பல பரிசுத்தவான்களும் நீங்களும் நானும் ரத்தத்தினால் மீட்கப்பட்டு தேவனுக்கு சுதந்திரவாளியாய் மாறி இருப்பதற்கு அவர்களே என்ன பண்றார்கள்?
சாட்சி.
சாட்சியா இருக்கிறார்கள். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென். ஆமென்.
வேதத்துல பாருங்க, ரெண்டு காரியத்துல ஒரு சாட்சி, ஒரு காரியத்தை உறுதிப்படுத்தினா ரெண்டு சாட்சி தேவை. இன்னைக்கும் பாருங்க, ஒரு பத்திரத்தை எழுதணும்னா அதுக்கு ரெண்டு சாட்சி கையெழுத்து போடணும். ஒரு கோர்ட்ல இருந்தா சாட்சி சொல்லணும். அதே போல நீங்களும் நானும் உறவின் முறையாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக சொந்த பந்தமாகிய அவர் உங்களையும் என்னையும் மீட்டு கொண்டாரு, சொந்தமாக்கி கொண்டாரு.
ஆமென்.
சுதந்திரவாளினா என்னதுங்க? நல்லா பண்ண, மீட்டு கொண்டாரு, சொந்தமாக்கி கொண்டாரு.
சொந்தம் ஆக்கி கொண்ட
சொந்தமாக்கி கொண்டு வரல, அவர் வந்து என்னவா இருக்கிறார்? மணவாளனா இருக்கிறாரு. நம்ம என்ன பண்றாரு?
மனவாட்டியா
மணவாட்டியா மாத்திருக்கிறாரு. நம் மூலமாக என்றென்றுமா என்ன பண்றாரு? சுதந்திரத்தையும் வாரிசையும் உண்டாக்குறவரா என்ன பண்றாரு?
இருக்கிறார்.
இருக்கிறாரு. நம்முடைய பேர் பூமியில அற்று போகாதபடி என்ன பண்றாரு? செய்கிறவரா இருக்கிறாரு.
இருக்கிறார். ஆமென்.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஹல்லேலூயா. திருப்பி அந்த வசனம் படிங்க.
ஹல்லேலூயா. அப்பொழுது ஒளிமுக வாசலில் இருக்கிற சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, நாங்கள் சாட்சிதான், உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த
ஆ ஆ ஆ ஆ ஆ. கர்த்தர் இஸ்ரவேலை வீட்டை கட்டுவித்த
இரண்டு பேராகிய ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக.
ராகேலை போலவும் ஆ ஆ ஆ ஆ.
நீ எப்ராத்துவிலே பாக்கியவனாயிருந்து பெத்லகேமிலே புகழ் பெற்றிருக்க கடவாய்.
பாருங்க, இந்த சுதந்திரவாளிக்கு தான் இப்படிப்பட்ட வாழ்த்து கிடைக்கும்.
சுதந்திரவாளி யாருங்க? நம்மெல்லாம் சுதந்திரவாளி என்ன பண்றாங்க? போவாசையும் ரூத்தையும் சேர்த்து தான் என்ன பண்றாங்க, இந்த இடத்துல வாழ்த்துறாங்க. எஸ்பெஷலி யாரை வாழ்த்துறாங்க? யாரை வாழ்த்துறாங்க? ரூத்தை தான் வாழ்த்துறாங்க.
ரூத்து.
இருந்தா ஒரு ஆமென் இல்லை.
ஆமென்.
ராகேலை போலவும் லேயாளை போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக.
லேயாளை போல இருக்க செய்வாராக.
சொல்லுங்க, என்ன பண்றாங்க? சுதந்திரவாளி யாருங்க? ராகேலை போல லேயாளை போல வாழ்ந்திருக்கத்தக்கவர்கள்.
போல.
இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஏன்னா இவ வாழாம வந்தவளுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு? எப்போ சுதந்திரவாளி கிட்ட வந்தாரோ, இவர் சுதந்திரமாக்கினாரோ, அன்றையிலிருந்து ராகேலை போல லேயாளை போல என்ன பண்ணுங்க, வாழ்ந்திருக்க செய்வாராக. நீ எப்ராத்திலே பாக்கியவானா இருந்து பெத்லகேமிலே புகழ்பெற்ற கரனா என்ன பண்ணுது சொல்ல, எப்ராத்திலே பெத்லகேமிலே, அந்த பெத்லகேமிலே இருக்கிற அந்த எப்ராத்திலே தான் யாரு பண்ணாரு?
பெத்லகேமிலே கடவாய்.
இயேசு கிறிஸ்து வந்து என்ன பண்ணாரு? பிறந்தார். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
அந்த மூப்பர்கள் எல்லாம் தீர்க்க தரிசனமா சொல்றாங்க, நீ பெத்லகேமிலே, நீங்க எப்ராத்திலே நீங்க என்ன பண்ணுவீங்க, புகழ் பெற்றவரா இருப்பீர்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படியா தான் இந்த போவாசு சந்ததியில பிறந்த அவன் யார் பிறக்கிறான்?
ஆமென்.
போவாசு சந்ததியில யார் பிறக்கிறான்? கடைசியா அவன் என்னது, ஓபேத் பிறக்கிறான். அப்படித்தானே பண்றான்? ஓபேத் தானே பிறக்கிறான்.
ஆமென். அயல் வீட்டுக்காரர்கள் நகோமிக்கு ஒரு ஆண் பிள்ளை பிறந்தது என்று வாழ்த்தி அதற்கு ஓபேத் என்று பெயரிட்டார்கள்.
பாருங்க, இந்த போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்தவன் தான் யாருங்க?
ஓபேத் என்று பெயரிட்டார்கள்.
ஓபேத். இருந்தா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க.
ஆமென்.
ஓபேத் பிறந்தான். இந்த ஓபேத்தின் மூலியமாகத்தான் ஆண்டவராகிய இயேசு எப்ராத்திலே இருக்கிற பெத்லகேமே நீ சிறியவன் அல்ல என்று சொல்லி அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த சுதந்திரவாளி வம்சத்துல தான் வந்து என்ன பண்றாரு, இயேசு கிறிஸ்து வந்து பிறக்கிறார்.
அவன் தாவீதின் தகப்பனாகிய இயேசு. ஆமென்.
எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ரகசியங்களெல்லாம் உங்களுக்கு சொல்லித்தரேன். வேதத்தை இப்படியும் பார்க்கணும். சொல்லுங்க, இப்படியும் என்ன பண்ணோம் பார்க்கணும்.
பார்க்கணும்.
நியாயப்பிரமாணம் மீட்கல, 10 கட்டளை மீட்கல, மோசேயின் பிரமாணம் மீட்கல, ஆனா சுதந்திரவாளி தான் மீட்டா. யாரு மீட்கிறாங்களோ அங்கே தான் போனா இவன். மீட்காத இருக்கிற கிட்டின சுதந்திரவாளி கிட்ட என்ன பண்ண?